நண்பர்களே வணக்கம். நாக கர்ண குண்டலா என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அது மட்டுமல்ல, சிவனின் பஞ்ச முகங்கள். சிவனுக்கு 5 முகங்கள் உண்டு. அந்த 5 முகங்களையும் தரிசிக்கப் போகிறோம். நந்திதேவரின் உருவத்தையும் நாம் காணப்போகிறோம். எங்கு என்று கேட்கிறீர்களா? தலக்காடு வைத்தீஸ்வரநாதர் கோயிலில்தான். வாருங்கள் போகலாம். பெங்களூரிலிருந்து 130 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தலக்காடு காவிரி பாயும் அழகான ஒரு கிராமம். ஒரு காலத்தில் செல்வச் செழிப்பில் மிதந்திருந்த அந்த நகரம் இன்று மணல் மூடி கிடக்கின்றது. மணல் சூறாவளியின் கடுமையான போராட்டத்திலிருந்து தப்பி இன்றும் தலைநிமிர்ந்து நிற்கிறது வைத்தீஸ்வரநாத சுவாமி கோவில். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் பஞ்சலிங்க தரிசனத்தை காண கோடான கோடி பேர் இந்த தலக்காடு கிராமத்தில் குழுமியிருந்தனர். இது இப்பொழுதும் ஒரு ஆன்மீக ஸ்தலம்தான். ஆன்மீக தலம் மட்டுமல்ல, இது உல்லாச பயணிகளையும் மற்றும் சரித்திர ஆய்வாளர்களையும் கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு இடம். அழகிய சிற்பங்களின் உறைவிடம். பண்டை காலத்தில் கோயில்களை ஆன்மீகத்திற்கு மட்டுமல்லாமல் கலை, இலக்கியம் இவற்றை வளர்க்கவும் பயன்படுத்தினார்கள். வைத்தியநாதர் கோவில் தலக்காடின் மையப்பகுதியிலேயே உள்ளது. அதனால் காவிரி நதியில் சென்று குளித்துவிட்டு அங்கு உள்ள பரிசலில் ஒரு பயணம் சென்றுவிட்டு வைத்தியநாதனை தரிசிக்க வரலாம். வைத்தியநாதனை தரிசிப்பதோடு மட்டுமில்லாமல் இங்குள்ள கலை சிற்பங்களையும் நாம் கண்டு களிக்கலாம். இதோ இந்த நந்தியை பாருங்கள். இது ஏன் அந்த மண்டபத்தின் மேல் ஏறி இருக்கிறது? எல்லா சிவாலயங்களிலும் நந்தி சிவனை நோக்கி யோக நிலையில் இருக்கும். நந்தியை ஜீவாத்மாவாகவும் சிவனை பரமாத்மாவாகவும் குறிப்பிடுவார்கள். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றை ஒன்று நோக்கி இருக்க வேண்டும். அதுதான் இந்து மதத்தின் தத்துவம். வேறு எந்த கோவிலும் காண முடியாத இந்த நந்தி மண்டபத்தில் ஏறி இருக்கும் காட்சி அற்புதம். அது கோபுரத்தை நோக்கி அமர்ந்திருக்கிறது. அதாவது கோவிலுக்குள் சென்று சிவனை தரிசிக்க இயலாதவர்கள் கோபுர தரிசனம் செய்தால் புண்ணியம் என்பார்கள். அதுபோல் இந்த நந்தி மண்டபத்தின் மேல் அமர்ந்து கோபுரத்தை தரிசித்து கொண்டிருக்கிறது. இது வெளிப்பிரகாரத்தில் உள்ள முக மண்டபம். கிழக்கு நோக்கி உள்ள கோபுர வாயில். இந்த கோபுர வாயிலில் 2 துவாரபாலகர்கள் இருக்கிறார்கள். இந்த துவாரபாலகர்கள் சிவகணங்கள் என அழைக்கப்படுகிறார்கள். ஒருவர் நந்தி, மற்றொருவர் மகாகாலன். இந்த சிற்பப்பணிகள் விஜயநகர பேரரசு காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது.
தலக்காட்டை 8ஆம் நூற்றாண்டு தொட்டு 16ஆம் நூற்றாண்டு வரை பல வம்சத்து மன்னர்கள் ஆட்சி புரிந்து வந்திருக்கிறார்கள். கங்கர்கள், சோழர்கள், ஹொய்சலர்கள், விஜயநகர பேரரசு மற்றும் மைசூர் வாடையார்கள் போன்றவர்கள் ஆவர். இதில் குறிப்பிடத்தக்க பணிகளை செய்தவர்கள் சோழர்களும் விஜயநகர பேரரசும் ஆகும். நந்தி மகாகாலன் சிற்பங்களை உற்று நோக்கினால் நம்மால் வேறுபாடுகளை உணர்ந்து கொள்ள முடியும். நந்தியினுடைய முகத்தில் உள்ள மீசையும் காலனுடைய முகத்தில் உள்ள மீசையும் வேறுபாடு உள்ளது. அதுபோல் முக பாவனையும் கண்கள் உருட்டி நோக்குவதிலும் வித்தியாசம் உள்ளது. அது வயிற்றில் பார்த்தால் ஒரு காளையினுடைய உருவம் நமக்கு நன்றாக தெரிகிறது. மற்றும் ஆடை ஆபரணங்கள் விஜயநகர பேரரசனுடைய கலை. வெளிப்புற சுவர் முழுவதிலும் வேறுபட்ட சிற்பப்பணிகள், சிவபெருமானுடையும் விஷ்ணுவுடையும் அவதாரங்களையும் அவர்களுடைய லீலைகளையும் பற்றிய சிற்பங்கள் ஏகப்பட்டது உள்ளது. அது மாத்திரமல்ல, அதனுடைய அடிப்புறத்திலே அடியிலே அழகான கொத்து வேலைப்பாடுகளும் சிற்ப வேலைப்பாடுகளும் உள்ளன. இவை அனைத்தும் திராவிட சிற்பக்கலையின் அடிப்படை. சோழர்களாலும் கங்கர்களாலும் மற்றும் விஜயநகர பேரரசர்களாலும் ஏற்படுத்தப்பட்டவை. இந்த சிற்பத்தை பாருங்கள், 3D எஃபெக்டை காணலாம் உங்களுக்கு. ஒரு அன்னமும் ஒரு யானையும் சேர்ந்தது போல ஒரு உருவம். இந்த அன்னப்பட்சியின் வாலில் உள்ள துவாரத்தில் ஒரு குச்சியை விட்டால் அந்த குச்சி அந்த பக்கம் போகும். அத்தனை நுட்பமான வேலைப்பாடுகள் இவை. இது மகாகாளியின் 8 கைகளோடு கூடிய அற்புதமான சிற்பம். கோவிலின் தெற்கு பக்க நடையிலே ஒரு கதவு இருக்கிறது. அது அடைக்கப்பட்டு அதில் ஒரு சிவலிங்கம் வைக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டவையாகும். இப்படியே நடந்து கொண்டு வந்தால் நாம் கோவிலினுடைய மேற்கு பகுதியில் உள்ள ஒரு பிரகாரத்தை அடையலாம். இந்த பிரகாரத்தில் கணபதியும் பாடலீஸ்வரர், அர்க்கேஸ்வரர், மருளேஸ்வரர், மல்லிகார்ஜுனேஸ்வரருக்குள்ள 4 சிவலிங்க சன்னதிகளும் உள்ளன. வைத்தியநாத சுவாமியுடைய புஷ்கரிணியில் குளித்துவிட்டு காவேரியில் நீராடி பின்பு வைத்தியநாதேஸ்வரரை வணங்கி இந்த 4 சன்னதிகளையும் வணங்கும் போது பஞ்சலிங்க தரிசனம் நமக்கு கிடைக்கும். சிவனுக்கு 5 முகங்கள், 4 திக்கிலும் 4 முகங்கள், தலையில் கங்கை ஒரு முகம், ஆக 5 முகங்கள் கொண்டவன் பஞ்சலிங்கேஸ்வரர். இறுதியாக நாம் காண இருப்பது கோவிலின் வடகிழக்கு மூலையில் உள்ள நாககர்ண குண்டலம். சிவனுக்கு நாககுண்டலம் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். 5 தலை நாகத்திலிருந்து தொங்கிக் கொண்டிருக்கின்ற காதணி போன்ற ஒரு வடிவம். ஒரே கல்லால் செய்யப்பட்ட 2 வளையங்கள் ஒன்றின் கீழ் ஒன்றாக தொங்குகின்றன. இதை தவிர 3Dயில் உள்ள பல சிற்பங்களை இக்கோவிலில் காண முடிகின்றது.
அடுத்து வரும் வீடியோவில் உலக ஹெரிட்டேஜ் சென்டரால் பாதுகாக்கப்பட்டு வருகின்ற மிக சிறந்த சோமநாதபுர கலைக்கூடமாகிய ஒரு கோவிலை சென்று காணலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே. பெல் பட்டனை அமர்த்தவும். நன்றி, வணக்கம்.